வணக்கம், நான் உங்கள் ஸ்னேக் சாக்கா. ராமநாதபுரம் கடலாடியில் நம்ம சப்ஸ்கிரைப் ஒருத்தர் வசிக்கிறாரு. அவர் பேர் வந்து வெற்றி. அவர் வீட்டு தோட்டத்துக்கு நேற்று ஒரு பாம்பு வந்திருக்குது. இந்த பாம்பு பார்த்துட்டு சில பேர் இது மலைப்பாம்பு அப்படின்னு சொன்னாங்களாமா. ஆனால் இவர் சரியாக இது கண்ணாடி பாம்பு தான் அப்படின்னு சொன்னாராம். யாருமே கேட்கலையாம். அப்போது இந்த ஃபோட்டோவை நமக்கு அனுப்பி எந்த பாம்பு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ இவர் சொன்ன மாதிரியா, அந்த வெற்றி அவர் சொன்னது மாதிரியா, இது கண்ணாடி பாம்பு தான், ரசல்ஸ் வைப்பர். இது மலைப்பாம்பு கிடையாது. ஏன்னா மலைப்பாம்பு வந்து நஞ்சற்ற பாம்பு, இந்த கண்ணாடி பாம்பு வந்து நஞ்சு உள்ள பாம்பு, அதாவது ரசல்ஸ் வைப்பர். ஸோ தயவுசெய்து இந்த பாம்பை நன்றாக அடையாளம் கண்டுங்க. ஏன்னா இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே போகாதீங்க, நம்ம தூரமாக இருக்கணும். ஏன்னா இந்த பாம்பு வந்து 3 அடி தூரத்தில் வந்து தாவி கடிக்கும். ஒரு உஸ்ஸுன்னு ஒரு சத்தத்தை விடும் நம்ம பக்கத்தில் போனால். இந்த பாம்பு தெரிஞ்சுக்கிடுவோம். உடல் முழுக்க தலையிலிருந்து முழு வால் வரைக்கும் செயின் போல் ரவுண்ட் ரவுண்டாக காணப்படும். அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா தயவு செய்து பக்கத்தில் போகாதீங்க. இரவு நேரத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மழை நேரத்தில் இரவு நேரத்தில் இந்த பாம்புகள் அதிகமாக வரும். ஸோ இந்த பாம்பு தெரிஞ்சுக்கிடுவோம். தலையும் டைமண்ட் ஷேப்பில் காணப்படும். ஸோ தெரிஞ்சுக்கிட்டோம் கண்ணாடி விரியன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.